வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புது பவர் ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக அவங்க மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேலம் மேற்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர் ஏ வி ராஜு ஒரு நாலைந்து நாட்களுக்கு முன்னால கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். கேட்டால் கட்சி விரோத நடவடிக்கை, கட்சி விரோத நடவடிக்கையின் அடிப்படையில் நீக்கப்பட்டதாக எடப்பாடி அறிவிச்சார். பதினாறாம் தேதி அறிவிச்சார். பதினெட்டாம் தேதி அவர் வந்து சில கருத்துக்களை வந்து எதிரடையாக வெளிப்படுத்தினார். கூவத்தூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அங்கு வந்து பல நடிகைகள் வந்து சென்றது, மற்றபடி வந்து எடப்பாடி எந்த அளவுக்கு பணத்தை தண்ணீராக செலவழித்தார், சசிகலாவுடைய நிலைப்பாடு, மற்றபடி எடப்பாடி எவ்வாறு பொறுப்புக்கு வந்தார், சசிகலா எவ்வாறு நியமித்து சென்றார், பிறகு எடப்பாடி எந்த அளவுக்கு சசிகலாவுக்கே துரோகம் செய்தார் சொல்லி மிகப்பெரிய ஒரு பட்டியலை வெளியிட்டு இந்த ஒரு வாரமாகவே தமிழகமே கதிகலங்கி கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா ஏ வி ராஜு சேலம் மேற்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர் வந்து தன்னுடைய கருத்தை வந்து சமூக வலைத்தளத்துல பதிவு பண்ணார். அதன் அடிப்படையில குறிப்பிட்ட நடிகைகள் திரிஷா, கருணாஸ் போன்றவர்களாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். சில பேர் வந்து போலீஸ் கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நடிகர் சங்கங்கள் கூட எதிர்ப்பு தெரிவித்து கண்டன குரலை தெரிவித்து மன்னிப்பு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இது இல்லாம நடிகை திரிஷா தனிப்பட்ட முறையில சட்ட வல்லுநர்களோடு ஆய்வு செய்து இருபத்தி நாலு மணி நேரத்துல மன்னிப்பு கேட்டு ஆகும், இல்லாவிட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட எம்மேல என்ன தவறு அதை காட்டி சொல்லி போட்டு ஏ வி ராஜு அவர்கள் எடப்பாடியை நோக்கி இன்னைக்கு வந்து வக்கீல் நோட்டீஸ் விட்டுருக்காரு அப்படிங்கிறது உண்மையிலேயே ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். எடப்பாடி இன்றைய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர். அந்த இடத்துல இதுக்கு முன்னால வந்து ஜெயலலிதா அம்மையார் இருந்தால் அவர்கள் காலம் சென்று விட்டார்கள். காலம் சென்றது. அப்புறம் அதுக்கு பின்னால வந்து எடப்பாடி பொதுச் செயலாளராக உட்கார்ந்திருக்கிறாரு.
அவர் மேல பல விதமான குற்றச்சாட்டுகள் இருந்தாலுமே கூட ஏ வி ராஜு சம்பந்தப்பட்ட வகையில வந்து ஏற்பட்ட சில விஷயத்தை வந்து எடப்பாடிகிட்ட வந்து கம்ப்ளைண்டா கொடுக்குறாரு. இந்த மாதிரி வந்து வெங்கடாச்சலம் அப்படிங்கிற சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் வந்து என் என் மருமகன்டே ஆட்டையை போட்டாரு, முப்பது லட்ச ரூபா, மற்றபடி ரெண்டு மூணு லேடிஸ்டையும் இந்த மாதிரி வேலை வாங்கி தெரிஞ்சு போட்டு மோசடி பண்ணியிருக்காரு. மொத்தம் நாற்பது லட்சத்துக்கு மேல மோசடி பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய சொத்துக்கள் சேர்த்துக்காரு, ஆயிரம் கோடிக்கு மேல சொத்துக்கள் சேர்த்துக்க, என்ன கணக்குன்னே தெரியல. அதை விசாரிக்கணும் அப்படின்னு போட்டு வந்து நீங்க தானே பொதுச் செயலாளர், எடப்பாடி தான் பொதுச் செயலாளர் அதிமுக பிரிவுக்கு, அதனால வந்து விசாரிக்கும்படி கேட்டுக்கொள்ள எப்படி ஒரு மனுவை கொடுத்தார். உடனே அதை விசாரிக்காமல் எடப்பாடி என்ன பண்றாரு, நீங்கள் வந்து கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டீர்கள், அதனால வந்து கட்சியை விட்டு நீக்கப்படுகிறீர்கள் சொல்லி போட்டு ஒரு அறிக்கையை தாக்கல் பண்றாரு, கட்சியை விட்டு நீக்கிறார். அந்த அடிப்படையில தான் வந்து கூவத்தூர் சமாச்சாரம், மற்றபடி நடிகை திரிஷா, இந்த நடிகர் நடிகர் கருணா சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் இன்னைக்கு பகிரங்கமா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு எடப்பாடி மேலேயே இந்த வக்கீல் நோட்டீஸ் விட்டாச்சு. மற்றவர்கள் அடிப்படையில இவர் சொல்றதுக்கு அவங்க எல்லாம் வந்து ஏ வி ராஜு மேல வக்கீல் நோட்டீஸ் விட்டுருக்காங்க, அது வேறு பக்கமாக இருந்தாலும் அதிமுக பொதுச் செயலாளர் மேலேயே எடப்பாடி மேலேயே வக்கீல் நோட்டீஸ் விட்டுருக்காரு அப்படிங்கிறது உண்மையிலே வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமான நியாயமான ஒரு த தகவலாக இருந்தாலும் இதே ஜெயலலிதா அம்மையார் இருந்திருந்தா ஏ வி ராஜு வக்கீல் நோட்டீஸ் விட்டுருப்பாரா? ஒரு ஸ்டெப் கூட நகர்ந்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு அதிமுக இன்று கீழ்த்தரமாக கேட்பாரற்ற நிலையில் சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்துல இருக்கக்கூடிய ஒரு துரும்பு கூட பேசாது, அம்மா அம்மா அம்மா, அதை தவிர வேற எந்த தாரக மந்திரமும் அங்க பேசவே முடியாது. போயஸ் கார்டன் சரி, மற்றபடி வந்து சட்டப்பேரவையிலையும் சரி, சட்ட மன்றத்திலையும் சரி, அவர் முன்னாலேயும் சரி. ஆனா இன்னைக்கு எடப்பாடி மேலேயே பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள எடப்பாடி மேலே ஏ வி ராஜ் அவர்கள் சட்ட நடவடிக்கை நான் எடுப்பேன் நடத்திய அந்த விஷயத்துல கட்சி விரோத நடவடிக்கை நான் என்ன செஞ்சேன், இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டை நான் சொன்னேன், அவ்வளவு. மற்றபடி வந்து கட்சி விரோதமா நான் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, எனக்கு வந்து விளக்கம் தர வேண்டும். நீக்கியதற்கு என்ன விஷயம், நீக்கியதற்கு எனக்கு விளக்கம் தர வேணும், ஆமா, இல்லைன்னா சட்டப்படியாக நான் நடவடிக்கை எடுப்பேன், நீங்க நீக்கியது செல்லாது, நீக்கிய அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு கூட இன்னைக்கு ஏ வி ராஜு வந்து வக்கீலோடு சொல்லிருக்கார்.
பொதுவாகவே வந்து இந்த ஒரு விஷயத்தில் சம்பந்தப்பட்ட வகையில பிரபல்யம் அப்படின்னாலே உங்களுக்கு ப்ராப்ளம் ஆனது, பிரபலம் அப்படின்னாலே ப்ராப்ளம் தான், பிரபலம் அப்படின்னாலே ப்ராப்ளம் சொல்லிட்டு பழமொழி சொல்லுவாங்க. அடிப்படையில அரசியலை ஆகட்டும், சினிமாவாகட்டும், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், யாராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில கிசுகிசு சம்பந்தப்பட்ட வகையில, மற்றபடி வந்து ஒன்றோடு இணைத்து பேசக்கூடிய வகையில, மற்றபடி இந்த மாதிரி வந்து அவர் கூட்டி ஓடினார், இவர் கூட்டி சென்றார், இவர்கள் அங்கு சென்றார்கள், அவர்கள் இவ்வாறு சென்றார்கள், விலை பேசப்பட்டார்கள் அப்படிங்கிற விஷயமெல்லாம் வந்து இருப்பது வந்து சகஜமான விஷயம் தான். இது வந்து நார்மலா இருந்துட்டு தான் இருக்கு. அரசியலையும் இருக்கு, சினிமாவிலையும் இருக்கு. ஏன் நேருவை எடுத்துக்கலாம், மவுண்ட் பேட்டன் மனைவியை வைத்து கூட அவர் ஒரு நேரம் பேசப்பட்டார் அந்த காலத்துல. நேரு மனைவி, நேரு எப்படிப்பட்டவர், நேர்மையானவர் அப்படிங்கிறது வெளிப்பாடு தன்மையான ஒரு விஷயம். ஆனா அதன் அடிப்படையில மவுண்ட் பேட்டன் பிரபுவுடைய மனைவிக்கும் அவருக்கும் ஒரு தொடர்பு இருந்ததாக ஒரு விஷயமும் அன்னைக்கு போனுச்சு ஆச்சுங்களா. அதே மாதிரி கென்னடி, அமெரிக்க கென்னடி சம்பந்தப்பட்ட வகையில ஒரு நடிகையோட தொடர்பு படுத்தி பேசப்பட்டார் தேசிய அளவுல. ஏன் நம்முடைய காமராஜர் ஐயா கூட ஒரு விஷயத்துல வந்து ஒரு நடிகையோடு தவறாக பேசப்பட்டார். அதே நேரத்துல எம்ஜிஆர் அவரும் வந்து தவறாக பேசப்பட்டார். ஜானகி அம்மையாரோடு, மற்றபடி ஜெயலலிதா அம்மையாரோடு, ஜெயலலிதா அம்மையாரும் அவருக்கு தொடர்பு இருக்குது, மற்றபடி பேசப்பட்டார். அதே நேரத்துல அண்ணா கூட பேசப்பட்டார். அண்ணா கூட குறிப்பிட்ட ஒரு நடிகையோடு பேசக்கூடிய சேர்த்து தொடர்பு இருக்கிறதா, காதல் வசம் இருக்கிறதா, அந்த நடிகை நீங்கள் வைத்து இருக்கிறீர்களா அப்படி கேட்கக்கூடிய சமயத்துல ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு. ஆமா, அவ படிதாண்டா பத்தினியும் இல்ல, நான் முற்றும் துறைந்த முனுவனு முனிவனும் இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா சொல்லிட்டார். அதே மாதிரி கருணாநிதி ஐயா கூட பேசப்பட்டவர் தான். ஆமா, ஏன் இந்த நம்முடைய இப்போதைய தமிழக முதல்வர் கூட ஸ்டாலின் அவர்களோட அவருடைய சிறு வயது காலத்துல குறிப்பிட்ட ஒரு நான் பெண்ணோடு ஆமா தொடர்பு படுத்தி பேசப்பட்டவர் தான். ஆமா, அதே நேரத்துல அப்புறம் ஒரு படத்துல நடிச்சாங்க, தேவி ஸ்ரீதேவி அப்படி நடிகையோடு நடிக்கக்கூடிய சமயத்துல கூட தொடர்பு படுத்தி பேசப்பட்டார். இன்னும் சில நபர்களோடு தொடர்பு படுத்தி பேசப்பட்டார். அதே நேரத்தில் கமல், நடிகர் கமலை எடுத்துக்கிட்டா அவர் நிறைய நடிகரோட தொடர்பு பத்தி பேசியிருக்கிறார். அவர் நடிச்சார் அப்படின்னாலே வந்து ஏதோ ஒரு வகையில செக்ஸ் உணர்வாக, காம உணர்வின் வெளிப்பாடாக ஏதோ ஒன்று பேசத்தான் படுவாங்க. அந்த அளவுக்கு தான் அவருடைய நிலைமை. ரஜினிகாந்த் அதே மாதிரிதான். ஆமா, ஆனா உதயநிதி ஸ்டாலின் வந்து அந்த அளவுக்கு பேசப்படவில்லை. ஏன்னா அவர் இருக்க இருந்தது குறுகிய காலமா, குறுகிய காலத்துல சினிமாவில் இருந்தா நல்லா பப்ளிக் ஆனார். இப்ப குறுகிய காலத்துல அரசியலுக்கு வந்துட்டார். ஒருவேளை அதனால பேசப்படவில்லையா அப்படிங்கிறது தெரியாது. எப்படி அப்படிப்பட்ட பேசப்பட்ட பல நடிகைகள்ல கூட பல பேர் இன்னைக்கு மந்திரியாகவும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ப பகிரங்கமாக பேசப்பட்ட நடிகைகள் ஒருத்தர் ஜெயலலிதா அம்மையார். முப்பது வருஷம் நீங்க தமிழகத்தை ஆண்டுட்டு புரட்சி தலைவி அம்மா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்காங்க. ஜெயலலிதா அம்மையார்லாம் வந்து ஏகப்பட்ட விளை விஷயங்களை பேசப்பட்டவர். சோபன் பாபு கூட மற்றபடி வந்து அவருக்கு குழந்தைகள் இருப்பதாக குறிப்பிட்ட ஒரு பத்திரிகையெல்லாம் வந்து ஆதாரத்தோட புகைப்படமே வெளியிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் வந்து அந்த அம்மையாரால ஒண்ணுமே பண்ண முடியல. அப்புறம் ஜெ எம்ஜிஆரோட தொடர்பு பத்தி பேசப்பட்டார். அப்புறம் அதுக்கு பின்னால வந்து கொள்கை பரப்பு செயலாளராக வந்து அப்புறம் அதிமுகவுக்கு வந்து பொதுச் செயலராக மாறி முப்பது வருஷம் கோல வச்சினார். ஆமா, அப்படிப்பட்டது அதிமுக தான் இன்னைக்கு சிதைந்து சின்னாபின்னமாக கிடைக்கிறது. அந்த மாதிரி பேசப்பட்டவர்களும் மிகப்பெரிய தலைமைக்கு வந்திருக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு பாருங்க ரோஜா, ஆமா, ஒரு அமைச்சரா இருக்கிறாங்க. அதே மாதிரி விஜயசாந்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரும் சினிமா நடிகை தான். ஆமா, அவரும் சின்ன வயசுல வந்து கல்லுக்குள் ஈரம் அப்படிங்கிற ஒரு படத்துல தமிழகத்துல அறிமுகமாகப்பட்டு அதுக்கு பின்னால வரும் காலங்கள்ல ஆமா பிரபலியமாக வேறொருவர் தொடர்பு படுத்தப்பட்டு அவருடைய அந்தரங்க வாழ்க்கைகளாம் கொச்சைப்படுத்தப்பட்டவர் தான் விஜயசாந்தி. ஆமா, அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய குஷ்பு சாதாரண கிடையாது. அவரும் வந்து கொச்சைப்படுத்தப்பட்டவர் தான். பிறரா பிரபு கல்யாணம் செய்து கொண்டா அப்படி திரும்ப டைவர்ஸ் ஆச்சு. மற்றபடி இன்னைக்கு வந்து பிஜேபியில இருக்கிறாரு. அவர் ரெண்டு மூணு கட்சி மாறிட்டாரு. இன்னைக்கு பிஜேபி இருக்கிறாரு. மகளிர் ஆணைய இதுல ஒரு உறுப்பினராக இருக்கிறாரு. அதாவது கொச்சைப்படுத்தப்பட்டு பேசப்பட்டாலும் பிறகு இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பதவியில இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அதையும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. அதே மாதிரி நடிகை ராதிகாவும் அதே மாதிரி பேசப்பட்டவர் தான். ஆமா, பேரொரு தொடர்பு கொண்டு பேசப்பட்டவர் தான். பழம்பெரும் நடிகர் லட்சுமி கூட அவ்வாறு பேசப்பட்டவர் தான். இந்த மாதிரி ஸ்ரீதேவிலாம் பாருங்க, அவர் அந்த அளவுக்கு மிக இதா பேசப்படாவிட்டாலும் அவருக்கு இருந்த திறமையில இரண்டாம் தாரமாக ஒரு ஒரு ஆணோடு மனைவியாக செல்லக்கூடிய ஒரு சூழல். காரணம் என்ன? சொத்துக்களை வந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். தனக்கு அந்த அந்தரங்க சுகம் தேவையில்லை என்றாலுமே கூட தேவையில்லை. அது எவ்வாறு பிற வகையில் அனுபவித்துக் கொண்டார்களா, மற்றபடி வந்து அது வேண்டாம் என்று ஒதுங்கி விட்டார்களா என்று தெரியவில்லை. ஆனா தம்முடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், தான் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கான்செப்ட்ல இரண்டாம் தாரமாக சென்றார் ஸ்ரீதேவி. அதுவும் ஒரு பேசப்படக்கூடிய விஷயம் தான். அதே நேரத்துல சானியா மிர்சா பேட்மிண்டன், அவரும் பிரபலியமாக பேசப்பட்டவர். அப்புறம் அவரும் வந்து ஒருத்தவர்கிட்ட இரண்டாம் தாரமாக போனார், ஒரு ஆண் குழந்தை பெற்ற இன்னைக்கு அவர் டைவர்ஸ்ல போயிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம அடுக்கிட்டே போலாம். பிரபலமா இருக்கிறாங்க, அப்புறம் ப்ராப்ளம் ஆகுறாங்க, அப்புறம் அவங்களே தலைமைக்கு வர்றாங்க. அதன் அடிப்படையில வந்து அவங்க வந்து கோலோச்சிக்கிட்டு இருக்கிற சமயத்தில் அவருடைய மரணமும் மர்மமாக போய்விடுகிறது அப்படிங்கிற தகவலை நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ தான். ஜெயலலிதா அம்மையார் வந்து எப்படி இறந்தார் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு தான் மர்மமான மர்மம் ஒரு மரணமாகத்தான் இருந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி எம்ஜிஆர் கூட சொல்றாங்க, எம்ஜிஆர் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, யாருமே சொல்லவில்லை. அவருடைய மர்மம் கூட தாமதமாக சொல்லப்பட்டது. அவருடைய மர்மமும் மர்மம் மர்ம மரணம் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பிரபலம், அப்புறம் ப்ராப்ளம், அப்புறம் தலைமை பதவிக்கு வர்றாங்க. அப்புறம் சில பேருடைய மரணங்கள்லாம் வந்து மர்மமாவே முடியுது. ஜெயலலிதா அம்மையார்லாம் இறந்ததுக்கு காரணம் என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் தகவலே கிடையாது ஆச்சுங்களா. அதன் அடிப்படையில வந்து பிரபலம்னாலே ப்ராப்ளம் தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இன்னைக்கு அப்படிப்பட்ட பிரபலமான பல விஷயங்கள் வந்து கூவத்தூருக்கு வந்து சென்றார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு ஏ வி ராஜு சொல்லி அதன் அடிப்படையில் அதிமுக விட்டு நீக்கப்பட்டார். இன்னைக்கு வந்து எடப்பாடியை நோக்கி வக்கீல் நோட்டீஸ் விட்டிருக்கிறார் அப்படிங்கிறது கூடுதலான ஒரு தகவலாக இருந்தாலுமே கூட அவருடைய நிலைப்பாடு, நீக்கியதற்கு எனக்கு காரணம், நான் எந்த தவறும் செய்யவில்லை, இல்லாவிட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன். ஆமா, இனி வரும் காலங்கள்ல வந்து எடப்பாடிக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை தான். அந்த அளவுக்கு எடப்பாடி வந்து அதிமுகவுல வந்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அந்த அளவுக்கு தான் எடப்பாடிக்கு மரியாதை அப்படிங்கிறது இதுல தெரிஞ்சு போச்சு. ஒரு பொதுச் செயலாளர் சொல் நீக்கிட்டா அப்படின்னா கட்சி விட்டு போயிடணும், இல்லாவிட்டா நான் செய்ய எந்த எப்படிப்பட்ட விஷயங்கள் செய்திருந்தா மன்னித்துக் கொள்வது சொல்லி போட்டு கட்சி தலைமையிட்ட மன்னிப்பு கேட்கணும் யாராக இருந்தாலும். அதுதான் வந்து கட்சி நிலைப்பாடு. அந்த பொதுச் செயலாளருக்கு அந்த நிர்வாகி கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை. ஆனால் அப்படி இல்லையே, எடப்பாடி வந்து யாருமே மதிக்காமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரத்திலும் அக்கட்சியை விட்டு விலகக்கூடிய அளவுக்கு, மற்றபடி பிரச்சனை செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதா இன்னைக்கு பகிரங்கமான ஒரு தகவலா போயிட்டு இருக்கு. இதே வந்து ஜெயலலிதா அம்மையார் இருந்திருந்தா இப்படிப்பட்ட ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கையை வந்து ஏ வி ராஜ் எடுத்துட்டு போறா கட்டாயமாக முடியாது, வாய்ப்பே கிடையாது, நோ சான்ஸ். அப்ப அவருடைய நிலைமை அவ்வளவுதான், எடப்பாடியோட நிலைமை. ஆக இந்த பிரச்சனை என்பது பிரபலமாக இருக்கக்கூடியவர்கள் பின்னால் பிராபலமாக மாறுவார்கள் அப்படிங்கிறது இதுல மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்துல வந்து சட்டப்படியான நடவடிக்கைக்கு எடப்பாடி என்ன பதில் சொல்ல போகிறார் அப்படிங்கிறதும் ரொம்ப எதிர்பார்த்து கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு சூழல். அதே நேரத்துல ஏ வி ராஜனுடைய ஒரு விஷயம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற விஷயம் இதுல இருக்கு. ஆமா, அவரே வந்து மன்னிப்பு கேட்கிறார். அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சினிமா சம்பந்தப்பட்ட அதிமுக எம்எல்ஏ தான் இதுக்கு தொடர்பு ஏற்பட்டு அந்த பதிமூணு நாட்கள் கூவத்தூர் ரெண்டாயிரத்தி பதினேழு இருந்த அன்னைக்கு அவருக்கு மட்டும்தான் செல்ல பேசுறது உரிமை, மற்ற எல்லாமே செல்ல புடுங்கி வச்சாச்சு. மற்ற அங்கிருந்த கூவத்தூர் ஒன்றிய இது கவுன்சிலர் ஜெயமூர்த்தி, மற்றபடி செய்யாறு எம்எல்ஏ ராஜு எல்லாமே வந்து வெளியே போக உள்ளவர், அவங்களுக்கு மட்டும்தான் மற்ற எல்லாம் லாக்டு. அப்ப என்ன நடந்தது அப்படிங்கிறதுக்கு வந்து பலவிதமான ஆதாரங்கள் என்னடான்னு பாக்குறப்ப ஆஃப் சிசிடிவி கேமரா எல்லாம் வந்து அந்த ரிசார்ட்ல ஆஃப் ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. அப்ப வந்து ஆதாரத்துக்கு எங்க போவாங்க போலீஸார்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப இந்த விஷயம் என்பது நீர்த்து போகக்கூடிய விஷயம். வரும் காலங்களில் ஏ வி ராஜு அவர்கள் அதிமுகவோடு சேர்த்து கொள்ளப்படுவாரா, எடப்பாடியோட நடவடிக்கை என்ன அப்படிங்கிற பிறகு பார்க்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நெருங்கி கொண்டிருக்க இந்த நேரத்துல வந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயம் எல்லாம் கட்டாயமா வந்து எடப்பாடி நன்மதிப்பை கெடுக்கக்கூடியதாகவும் அதிமுகவின் மீது ஏற்பட்ட ஒரு கரும்புள்ளியாகவும் தான் நான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். ஆமா, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.